நான் அதிகாலை எழுந்து விட்டால் பாருங்க, அந்த நாள் என் பாக்கெட்டில் இருக்கிறது. நான் சீக்கிரமாக அதிகாலை எழுந்து விட்டால் அந்த நாள் என்னுடைய பாக்கெட்டில் இருக்கிறது. நான் தாமதமாக எழுந்து விட்டால் அந்த நாளின் பாக்கெட்டில் நான் மாட்டிக்கொள்ளுகிறேன். நான் லேட்டா எழுந்துட்டா அந்த நாள் என்னை தின்னுபிடும். அந்தந்த நேரத்துக்குள்ள ஒண்ணு சாப்பாட்டை ஸ்கிப் பண்ணணும், சாப்பாடை விட்டாதான் டயத்துக்கு போக முடியும். 8 மணிக்கு டியூட்டிக்கு போகணும் அப்படின்னா 8 மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது, சாப்பாடை விட்டாதான் போக முடியும். சில பேர் இந்த அவசரத்துல குளிக்கிறத ஸ்கிப் பண்ணிடுறான். குளிச்சு என்ன, குளிக்காட்டி என்ன, தினந்தோறும் குளிச்சு என்னத்தை வாரிட்டு போக போறோம், போனா போது போ அப்படின்னு ஒரு ஹாஃப் அன் அவர் அதை விட்டுடலான்னு முடிவு பண்றான். நியாயமா அது? சில பேர் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுவான். காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம நான் போய் ஆகணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணவே கூடாது. நீங்க லஞ்சை வேணா ஸ்கிப் பண்ணலாம், வேண்டாம்னு ஒரு சமயத்துல முடிவு பண்ணலாம். ஆனா எந்த மனுஷனும் காலையில பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கு பேரை ஏன் பிரேக்ஃபாஸ்ட்னு பேர் வச்சா, ஃபாஸ்ட்னா உண்ணாவிரதம், பிரேக்னா உடைக்கிறது. இப்ப ராத்திரி 9:30க்கு படுக்கிறோம், 10க்கு படுக்கிறோம், அதுல இருந்து காலம்பரம் 6 மணி வரையில வயிறு எம்டியா இருக்கு, காலியா இருக்கு. அப்ப அது என்ன பண்ணுது, பட்னி கிடக்குது, ஃபாஸ்டிங்ல இருக்கு வயிறு. அதை பிரேக் பண்றோம், that is called breakfast. அதை வந்து கரெக்டா 7:30 7 அந்த டைம் என்னன்னு பிக்ஸ் பண்ணிருக்கோமோ அந்த டயத்துக்கு சாப்பிடணும். சில பேருக்கு நிறைய வேலை இருக்கு, நான் காலம்பரை டிஃபன் சாப்பிடல, நேரா அப்படியே சாப்பாடு சாப்பிட போறேன் அப்படி, அது தப்பு. காலையில கண்டிப்பா ஏதாவது சாப்பிடணும். இல்லைன்னா காலையில பட்னி கிடந்துட்டு வெறும் டீயை மட்டும் குடிச்சிட்டு வர்றது, இல்ல ஏதாவது சாப்பிடாம வருதுன்னா அவனுக்கு என்ன வரும்னா நிறைய பின்னாடி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் நிறைய டெவலப் ஆகும் லைஃப்ல, அல்சரே வரும். இப்ப நான் சொன்ன மத்த எல்லாத்த விட இது கொஞ்சம் பிடிச்ச விஷயமா இருக்கும். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு நல்ல யோசனை இல்லை. நான் வந்து கனடா போயிருந்தேன். கனடால கிரியா யோகா சென்டர் அப்படின்னு உன்னோட ஆண்டு விழாவுக்கு போயிருந்தேன். இங்க இலங்கையிலேருந்து போன சுவாமி ராம் அப்படிங்கிற ஒரு பெரியவர் தான் அதனுடைய டைரக்டர். 80 வயசு, ரொம்ப நல்ல ஆக்டிவா இருக்கார், 80 இயர்ஸ் பிரிஸ்கா இருக்கார். அவர் எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணார். என்ன சொன்னாரு, பிரதர் நீங்க எதை எப்படி விட்டாலும் சரி, ரொம்ப பசி வந்து சாப்பிடலாம்னு லேட்டா வச்சுக்காதீங்க, பசி வரத்துக்கு முன்னாடி சாப்பிட உட்காந்துருங்க அப்படின்னு. இது வரைக்கும் எல்லாம் பசித்து புசின்னு தானே சொல்லியிருக்கான், நீங்க என்ன இப்படி அட்வைஸ் பண்றீங்களே அப்படின்னு. அவர் சொன்னாரு, பசி வந்ததுக்கு அப்புறம் நம்மால சாப்பாட்டை நிறுத்த முடியாது, எவ்வளவு சாப்பிட்டாலும் பத்தாது, ஏன்னா பசி வந்துருச்சு, இன்னும் சாப்பிடலாமான்னு தோணிக்கிட்டே இருக்கும். பிரெயினுக்கு மெசேஜ் போய் எப்பா உனக்கு முடிஞ்சு போச்சு, வயிறு ரொம்பிருச்சுன்னு சொல்றது திரும்பி கிடைக்கிறதுக்குள்ள நிறைய உள்ள தள்ளும். ஆனா பசி வரத்துக்கு முன்னாடி நீங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா 2 பிரெட் ஸ்லைஸ், இல்ல 2 இட்லி, இல்ல 2 இடியப்பம், இல்ல ஏதோ 2 வாழைப்பழம், ஏதோ ஒண்ணு முடிஞ்சு போயிடும் காலம்பரை. அதனால பசி வரத்துக்கு முன்னாடி சாப்பிட பழகுங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் என்ன யோகா செய்ய சொன்னாரு, சில ஆசனம் எல்லாம் கத்துக் கொடுத்தாரு. நான் அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியல, ஆனா டயத்துக்கு சாப்பிட்டுருவேன். அவர் கூட கேட்டார், நான் உங்களுக்கு சில யோகா எல்லாம் சொல்லி கொடுத்தேன்னா, எது முடியுமோ அதை முதல்ல ஃபாலோ பண்ணுங்க.
இது நல்லா இருக்கு, 7:30க்கு சாப்பிடுங்கன்னா சௌக்கியமா இருக்கு, அதனால முதல்ல அதை ஃபாலோ பண்றேன், ஒரு வாரம் கழிச்சு அப்புறமா அதை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு. பகவான் ராமகிருஷ்ணர்னு ஒரு பெரிய ஞானி இருந்தாரு. அவர்கிட்ட ஒருத்தன் போய் நான் உருப்படணும் எனக்கு யோசனை சொல்லுங்கன்னா, இது நடந்த சம்பவம். நான் உருப்படணும் எனக்கு யோசனை சொல்லுங்க. உடனே ராமகிருஷ்ணர் சொன்னார், தம்பி நீ வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா பகவத்கீதை படின்னார். அவன் கேட்டான், அப்புறம் பகவத்கீதை படி, பேரிச்சம்பழம் சாப்பிடுன்னார். ரெண்டுக்கு என்ன சம்பந்தம் தெரியாது. ஆனா ராமகிருஷ்ணர் சொன்னார், பகவத்கீதை படி, பேரிச்சம்பழம் சாப்பிடு அப்படின்னார். அவன் உடனே குடுகுடுன்னு வெளியே போயிட்டான். ராமகிருஷ்ணன் அந்த யோசனையை கேட்டுட்டு வெளியே போயிட்டான். திரும்பி அங்கேருந்து ஓடியாந்தான், குடுகுடுன்னு ஓடியாந்தான். ஆஹா, ஒண்ணு கேட்க மறந்துட்டேன்னா. என்ன, எத்தனை பேரிச்சம்பழம்னு சொல்லவே இல்லைங்களே. அவர் சொன்னார், சொல்றேன், நான் பகவத்கீதையும் படின்னு சொன்னேன்னு, அது எத்தனை ஸ்லோகம்னு நீ என்ன கேட்கவே இல்லையே. பேரிச்சம்பழம் மட்டும் எத்தனைன்னு கேட்டியே, பகவத்கீதை எத்தனை படிக்கணும்னு நீ கேட்கவே இல்லையே. அது செய்யறதா இருந்தா தானுங்களே அதை பத்தி நம்ம யோசிக்கணும். செய்யக்கூடிய காரியத்தை தான் நாம பார்க்க முடியும். நீங்க சொன்னதுல பேரிச்சம்பழம் நம்மளால சாப்பிட முடியும், கீதை எல்லாம் படிக்க முடியுமா? நான் சந்தோஷமா பேசினாதான் நீங்க அப்பவே சந்தோஷமா கேட்பீங்களான்னு தெரியாது. நானே அழுது வழிஞ்சுக்கிட்டு கேட்டா கேளுங்க, கேட்காம எக்கேடு கெட்டா எனக்கு என்னன்னு பேசுனா யாரு கேட்பா? கேட்கறவங்க கேளுங்கப்பா, கேட்காதவங்க எக்கேடு கெட்டா எனக்கு என்னன்னு ஆரம்பிச்சா அதுக்கு பேச்சுனா பேரு. நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் என் மனசுல இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு. நான் அந்த பேச்சை முதல்ல ரசிக்கணும். நானே என் பேச்சை ரசிச்சுதான் உங்களுக்கு சந்தோஷமா சொல்லணும் இல்லைங்களா? நான் என் பேச்சை வெறுத்துக்கிட்டே பேசினேன்னா அது நல்லா இருக்குமா? வெறுத்துக்கிட்டே சமைச்சா சாப்பாடு நல்லா இருக்குமா? வெறுத்துக்கிட்டே வேலை பார்த்தோம்னா அந்த வேலை நல்லா இருக்குமா? அப்ப முதல்ல என்னன்னா, நாம் என்ன வேலை பார்க்கிறோமோ அதை நேசிக்கிறதுக்கு பழகணும். லவ் your job. என்ன வேலையா வேணாலும் இருக்கலாம், அதை நம்ம நேசிக்கணும். ஒரு சம்பவம் சொல்ற பாருங்க, நம்ம பார்க்கிற வேலையை நம்ம ஏன் நேசிக்கணும் அப்படிங்கிறது. ரொம்ப வெறுப்போட கோபத்தோட ஆத்திரத்தோட ஒரு வேலையை செஞ்சோம்னா அந்த வேலை எப்படி சரியா இருக்க முடியும்? இந்த பிளேன்ல எல்லாம் ஏர்போர்ட்டுக்குள்ள வர்றவங்க யாரு, பயணம் பண்றவங்க படபடப்பா தான் வருவாங்க. எத்தனை தடவை பயணம் பண்ணவங்க கூட கொஞ்சம் நிதானமா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பயம் இருக்கும், நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ, ஃபிளைட் லேட் ஆயிடுமோ, நம்ம வந்து ஏதாவது லக்கேஜ் ஏதாவது விட்டுடுவோமோ, அப்புறம் உறவுகளை விட்டுட்டு போறோம், திரும்ப எப்ப பார்ப்போமோ, இப்படி ஏதாவது ஒரு படபடப்பு இருக்கும். ஃபிளைட் ஏர்போர்ட்ல டிக்கெட் செக்இன் பண்ண வர்றவங்க 90% படபடப்பா இருப்பாங்க. ஏன்னே தெரியாது.
அந்த கவுண்டர்ல வந்து ஸ்மூத்தா வந்தவங்களை குட் மார்னிங் சொல்லி பிளசண்டா பீஸ்ஃபுல்லா பேசக்கூடியவங்க இருந்தாதான் இவங்களுடைய படபடப்பு தனியும். சில பேர் இவனை விட ஆத்திரம் முடிச்சவங்க உட்காந்துருப்பான். இவெல்லாம் எதுக்கு வெளிநாடு போறான், இவன் போய் என்னத்தை வெட்டி முறுக்கி போறான். அது இன்னும் சில பேர் இவன் போறான் நாம போக முடியலையே, இங்கேயே உட்கார்ந்து டிக்கெட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறமே ஒழிய இந்த பையன் போயிட்டு போயிட்டு வரான், நம்ம போக முடியலையே. இந்த மாதிரி கோளாறு பிடிச்சவன் 4 பேரை உட்காந்துருப்பான். இவன் என்னமோ படபடப்பா பேசிட்டான். யாரு வந்த அந்த கஸ்டமர் கொஞ்சம் படபடப்பா பேசிட்டான். நீ ஏன்பா வேலை பார்க்கற அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவா சில பேர் வேலை பார்ப்பாங்க, அவங்களுடைய நேச்சர் பாவம் கொஞ்சம் ஸ்லோவா. இவனுக்கு இருந்த படபடப்புல ஃபாஸ்டா பாரு, என்ன இவ்வளவு ஸ்லோவா வேலை பார்க்கற நீ, என்ன நீ அதுக்கு வேலை பார்க்கற, உனக்கு எவன் சம்பளம் கொடுக்குறான் அப்படின்ட்டு. இது இந்த கஸ்டமருக்கு வேண்டாத வேலை. எப்பவுமே கொஞ்சம் கூடுதலா பேசுறது அப்படிங்கிறது தப்பு. நம்ம பேச வந்த விஷயத்தை மட்டுமே பேசணும். இப்ப சில பேர் சொல்லுவாங்க, சில பேருக்கு புத்தி சொல்லும் போது, பிரதர் இது கொஞ்சம் கிளீனா வச்சுங்க, அதோட முடிஞ்சு போச்சு, உனக்கு அறிவு இருக்க, அதான் தப்பு. ஏன் அவன்கிட்ட இருக்கும் இல்லாம இருக்கும். இன்னும் ஒரு கஷ்டம், ஒருத்தரை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டு அவன் சொல்லுவான், ஏன் உங்களுக்கு கைமாத்தா ஏதாவது வேணுமா, இப்போ உங்களுக்கு ஷார்டேஜா இருந்ததுன்னா வேணா என்கிட்ட வாங்கிக்கோங்க, அப்புறம் உங்களுக்கு எப்ப கிடைக்குதோ சர்ப்ளஸ் அப்ப வேணா கொடுத்துருங்களேன். இப்ப ஒரு 100 ரூபாய் இருக்கா அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம், அவன்கிட்ட இல்ல நம்ம கிட்ட கேட்கற. அது மாதிரி அறிவு இருக்கான்னா அவன்கிட்ட இல்லையா. அதனால நம்ம சொல்ல வந்த மெசேஜை மட்டும் சொல்லணும், ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. எங்க ஊர்ல பஸ்ல போகும்போது சில பேரு இடிச்சான்னு வச்சுங்க, பஸ்ல ஒரு பிரேக் போட்ட உடனே இடிச்சான்னு வச்சுங்க, உங்க அப்பா வீட்டு பஸ் இது கொஞ்சம் டூ மச் இல்ல. உடனே அவங்க கேட்பான், ஏன் அப்ப உங்க அப்பா வீட்டு பஸ்? ரெண்டு அப்பனுமே செத்து மேல போயிட்டான். அவன் எதுக்கு இங்க அனாவசியமா புடிச்சு வம்பு கிழப்பான், இந்த பஸ்ல இவனுங்களே போக முடியல, இவங்க அப்பனை வேற இழுத்து விட்டான். உங்க அப்பா வீட்டு பஸ் அப்படி ஏன்டா இடிக்கிற அப்படி, ஏன்டா இடிக்கிற அப்படின்னா அவன் ரொம்ப ஆசை, ஏ பிரேக் போட்டா மேல போடாம இருக்க முடியும், அப்படி இடிக்காம வரணுங்கிறவங்க எல்லாம் கார்ல போக வேண்டியது தானே. அவன் உடனே அவன் சொல்லுவான், கார்லாம் ஒண்ணும் இல்லாம இல்ல, உங்களை மாதிரி இல்லாத நாய் இல்லம்மா. டேய் யார நாயின்னு, யார நாயின்னு அப்படின்னு நாய் மாதிரியே உழுவான் அவன். அது வரைக்கும் கரெக்டா தான் இருந்தான். இந்த நாயின உடனேயே ஜஸ்ட் நாய் மாதிரியே நடந்து போவான். அவன் மூஞ்சி கிஞ்சி எல்லாம் அப்படியே மாற ஆரம்பிக்கும். அது ஒரு மந்திர சொல், சொன்ன உடனே அவன் அதுவா மாறிட்டான் பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு கடுமை தெரியுங்களா? ரெண்டு மனுஷன் சந்திக்கிற இடத்துல பிரச்சனை வராம இருக்குமா சார்? ரெண்டு மனுஷன் போறோம், என்னமோ ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும். அப்ப என்ன பண்ணணும்? சாஃப்டா எப்படி ஹேண்டில் பண்றது, ஜென்டிலா எப்படி ஹேண்டில் பண்றது, ஒருத்தர் ஒருத்தர் காயப்படுத்தாம எப்படி போறது அப்படின்னு ஒரு சம்பவம் சொல்ற பாருங்க. நான் இன்னும் அந்த ஏர்போர்ட் சொல்லி முடிக்கல, நான் வர்றேன், எனக்கு இன்னும் நல்ல வேளை மறதிக்கிறதுலாம் வரல, வருவேன்.
ஒரு நான் வெஜிடேரியன் ஹோட்டல் சார், அசைவ ஹோட்டல், நான் வெஜிடேரியன் ஹோட்டல். ஒருத்தன் சாப்பிட வந்தான், வந்து உட்கார்ந்தான். அந்த சர்வர், பேரர், யார் வேணா வச்சுங்க, பரிமாறுகிறவர் அல்லது ஆர்டர் எடுத்துக்கிறவர், எப்படி வேணா எடுத்துங்க. அவரு வரலீங்க. இவனுக்கு ரொம்ப கோபம், பசியில வந்திருக்கிறான், அவன் வந்து இன்னும் ஆர்டரே எடுத்துக்கவே இல்லை. வந்து நின்னான் பாருங்க. நின்ன உடனே இவன் எரிச்சல்ல ஒரு கேள்வி கேட்டான். என்ன கேள்வி கேட்டான் தெரியுங்களா? மூளை இருக்கா? நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ல இப்படி கேட்கலாம், ஏன்னா அது சாப்பிடுற ஐட்டத்துல ஒண்ணு. அவன் வேணும்னே அப்படி கேட்டான். என்ன அர்த்தம்? இவ்வளவு லேட்டா வரியே உனக்கு மூளை இருக்கா அப்படின்னு ஒரு அர்த்தம். ஏன்னா அப்படி கேட்டேன்னா சாப்பிடறதுக்கு மூளை இருக்கான்னு தான் கேட்டேன்னு சமாளிச்சு சொல்லலாம். அந்த அர்த்தம் கேட்டான். நல்லா பல்ல கட்சி கேட்டான், மூளை இருக்கா? அந்த சர்வர் யமகாதகன். அவன் என்ன சொன்னான் தெரியுங்களா? சிரிச்சுக்கிட்டு, இது வரைக்கும் வந்த எல்லாருக்கும் இருந்ததுங்க, உங்களுக்கு தாங்க இல்லைங்க. இப்ப அவன் அதை விட பிரமாதமா சால்வ் பண்ணிட்டான். என்ன அர்த்தம்? ஸ்டாக்கு தீந்து போச்சுன்ற அர்த்தத்திலையும் சொல்லலாம், உனக்கு மூளை இல்லை அப்படிங்கிற அர்த்தத்திலையும் சொல்லலாம். இப்ப ஹியூமன் டெண்டன்சி என்ன? அவனை இவன் ஒரு குத்து குத்துனா அவன் பதிலுக்கு அவன் ஒரு குத்து குத்துவான். இந்த உலக இயற்கை. இப்ப நான் சொன்ன பாருங்க, ஏர்போர்ட்ல அவன் என்ன பண்ணா, ஒண்ணுல என்னைய வேலைக்கு வச்சான் அப்படின்னா, யோ நீ சம்பளம் கொடுக்குற, என்ன எவன் வேலைக்கு வச்சான்னு கேக்குறிய, அனாவசியமா பேசாத அப்படின்னா. எங்க ஏர்லைன்ஸ் கவுண்டர்ல உட்கார்ந்து இருக்கிறவன் அப்படித்தான் பேசுவேன், எருமாடு மாதிரி வேலை பார்க்கற போச்சு. இப்ப இன்னும் அடுத்த வார்த்தை யூஸ் பண்ணிட்டான், எருமாடு மாதிரி வேலை பார்க்கற அப்படி. அவன் கவுண்டர்ல இருந்து அடிக்கிட்டான், என்ன நினைச்சிட்டு இருக்கிற எருமாடுன்னு சொல்லி என்ன அர்த்தத்துல பேசுற அப்படி. அவங்க சூப்பர்வைசர் மாதிரி ஒரு ஆள் அங்க நின்றுட்டு அங்க இருந்து ஓடியாந்தார், பதறிக்கிட்டு ஓடியாந்தார். அவரு ஏர்லைன்ஸ் கவுண்டர்ல வந்திருக்கிற கஸ்டமர் கிட்ட இப்படிலாம் பேசினா என்ன ஆகுறது? அங்கிருந்து நேரா ஓடியாந்தார். ஓடியாந்தவர் பார்த்தார், நகரு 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 அப்படின்ட்டு, sir may I help you, what is the problem அப்படின்னார். உடனே அவர் சொன்னாரு, ரொம்ப லெத்தார்ஜிக்கா வேலை பார்க்கறான், எருமாடு மாதிரி வேலை பார்க்கறான், sir don't use such words please அப்படிலாம் சொல்லிட்டு, சார் ரைட் ஓகே சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே. அவன் எப்பேற்பட்டாலும் அந்த வந்திருக்கிறவன் சாதாரணமான ஆள் இல்லை. இந்த சூப்பர்வைசரை பார்த்து சொன்னா, உன்னையும் பார்த்தா எருமாடு மேய்க்கிற மாதிரி தான் இருக்கணும். அவன் எல்லாரும் ஏதோ கோபத்துல வந்திருக்கிறான், ஏதோ ஒரு ஆத்திரத்துல வந்திருக்கிறான், கண்ணா பின்னு பேசுறான். அவன் சிரிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி சமாளிச்சு மாளிச்சு எல்லாம் பேசி ஒரு மாதிரி முடிச்சுட்டான். சிரிச்சே பேசி அனுப்பிச்சுட்டான். அப்ப இந்த முதல்ல வேலை பார்த்தான் பாரு, அவன் வந்து சொன்னான், என்ன அவன் அந்த பேச்சு பேசுறான் மரியாதை இல்லாம, அவன்கிட்ட இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு. அவன் எப்பேற்பட்ட ஆள் பாருங்க. அவன் சொன்னான், அவன் என்ன கோவப்பட்டான்ல, ஆமா அவன் அமெரிக்கா போறான், அவன் லக்கேஜ் எல்லாம் ஆப்பிரிக்கா போகுதுன்னு. மாத்தி மாத்தி போட்டு ஆப்பிரிக்கா போட்டு அனுப்பிச்சு விட்டாச்சுன்னா அவன் அங்க போய் நேரம் தெருல நிக்கிறான். அது நல்ல பழக்கம் இல்லை, அது அதை விட மோசமா. நேர்ல திட்டுறவனாலும் மன்னிக்கலாம். இந்த பழி வாங்குறான் பாருங்க, மறைமுகமா மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்குறான் பாருங்க, அவன் மோசமான ஆள்னு அர்த்தம்.
சில பேர் நம்ம ஸ்ட்ரைட்டா சில வார்த்தை சொல்லுவாங்க, நாம முதல்ல அவங்களை பார்த்தோம்னா கோவப்படுவோம். ஆனா ஸ்ட்ரைட்டா பேசுறவங்களை விட சிரிச்சு சிரிச்சு பேசி நம்மள கழுத்து இருக்கிறவன் அதை விட மோசமான ஆள். அது இன்னும் அடுத்த ஸ்டேஜ். அப்ப மனுஷன் எப்படி எப்படி நடந்துக்கணும்? நம்மளை யாரோ சீன்றாங்க, கோவப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து நம்ம முதல்ல என்ன நினைக்கணும்? பாவம் அவங்களுக்கு என்ன கஷ்டமோ தெரியல. இந்த தாட் யாருக்கா ஓடுமா? அவங்களுக்கு என்னமோ ஒரு கஷ்டம், எய்தர் பிபி இருக்கணும், குறைஞ்சபட்சம் பிபி இல்லாம இவ்வளவு கத்த முடியாது. பாவம் அவர் பிபில கஷ்டப்படுறாரு. இல்ல அவர் ஒய்ஃப் வந்து டார்ச்சர் பண்ற பொம்பளையா இருக்கணும், அங்கெல்லாம் கத்த முடியலங்கிறதால இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கிறான். இல்ல அவனுக்கு பிள்ளைங்களால என்னமோ அவசியம் இருக்கணும். இல்ல என்னமோ அவனுக்கு குறைஞ்சபட்சம் பைல்ஸாவது இருக்கணும். அது இருக்கிறவங்க இரிட்டேட்டிங்கா இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் உட்கார மாட்டாங்க ஒரு இடத்துல, சொல்லு புள்ளுன்னு விழுவாங்க. அது அவன் தப்பு இல்லை, கடவுள் கொடுத்த தண்டனை, நாம என்ன பண்ண முடியும்? என்னமோ ஒரு அவஸ்தை இல்லாம ஒருத்தர் சல்லு புள்ளுன்னு ஏன் விழ போறான்? இப்ப இதே நிலையில ஒரு சம்பவம் சொல்ற பாருங்க. எங்க ஊர்ல சுவாமி ராமதாஸ்னு ஒருத்தர் வாழ்ந்தார். ராமதாசர் சிவாஜிக்கு குரு. அவர் சிவாஜினா யாரு? மகாராஷ்டிரத்தை ஆண்ட வீர சிவாஜிக்கு குரு சமர்த்த ராமதாசர். அவர் சாதாரணமா ஒரு கோமணம் கட்டிக்கிட்டு இருப்பார், அவ்வளவுதான். ஒண்ணு பொருள் சொத்துக்கிட்டு எதுவுமே வச்சுக்க மாட்டார். வீடு வீடா போய் பிச்சை சாப்பிடுவார். இப்படி கையை எடுத்து நீட்டுவாரு, யாராவது பிச்சை கொடுப்பாங்க, அதை வாங்கி சாப்பிடுவார். வெரி கிரேட் சன்னியாசி, மிகச்சிறந்த சன்னியாசி அவர். அந்த சமர்த்த ராமதாசர் பாருங்க, நடந்த சம்பவம். ஒரு வீட்டு வாசல்ல போய் அங்க இருக்கிற அந்த பெண்ணை பார்த்து, அம்மா தாயே பசிக்குது ஏதாவது கொடுன்னு கையை அப்படி நீட்டுறார். தாயே அப்படின்னு. அந்த அம்மா என்ன கோபத்துல இருந்ததோ தெரியல, என்ன கடுப்புல இருந்ததோ தெரியல, அதுக்கு யார் மேல என்ன ஆத்திரமோ தெரியல, என்ன பண்ணிச்சது பாருங்க. இந்த சாணி மெழுகுவாங்க எங்க ஊர்ல எல்லாம், சாணியை வந்து துணியில துவச்சு தர மெழுகுவாங்க. சாணி, பசுமாட்டோட சாணி ஒரு அருமையான டெட்டாலை விட அருமையான ஒரு நோய்கொல்லி, கிருமி நாசினி அது. அதனால இப்படி சாணி முழுகிட்டு இருந்தது. அந்த அம்மா ஒரு துணி, பழைய துணியில பாருங்க இப்படி சாணி முழுகிட்டே இருந்தது. இவர் வந்து நின்னுக்கிட்டு தாயே நான் பாருங்க, அப்படியே துணியை தூக்கி அவர் மூஞ்சில அடிச்சிருச்சு. அதுக்கு அவ்வளவு ஆத்திரம், கோபம். இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன், கொஞ்சம் குறிச்சுக்கங்க மனசுக்குள்ள. நமக்கு கோபம் இருக்கலாம், நமக்கு கோபம் இல்லாம இருக்க முடியாது, ஏதோ பிரச்சனை இருக்கும். ஆனா இந்த கோபத்தை இவங்க மேலதான் காட்டலாமா அப்படிங்கிற ஒரு விவேகம் இருக்கணும். இதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்க தெரியுங்களா? மிஸ்பிளேஸ்மெண்ட் ஆஃப் ஆங்கர். அதாவது கோபம் நியாயமானது, ஆனா கோபத்தை யார்கிட்ட காட்டணுமோ அது தப்பு. இந்த கோபத்தை யார்கிட்ட காட்டணுமோ அவங்ககிட்ட காட்டல, மிஸ்பிளேஸ்மெண்ட், யார் மேலேயே காட்டுறோம். இப்ப அந்த அம்மாக்கு என்னமோ ஒரு கோபம் யார் மேலேயோ இருக்கும், அவங்க புருஷன் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி இருந்திருப்பான், அவன் அங்கேயாவது நிம்மதியா இருக்கட்டுமே வாழ்த்திட்டு விட்டுருக்கலாம்.
இல்லைன்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம கெதி என்ன ஆகுங்கிற விவரம் தெரியும். இந்த அம்மா என்ன கோபத்துல இருந்ததோ தெரியலீங்க, அந்த சாணி துணியை எடுத்து அப்படியே சாமியார் மூஞ்சில அடிச்சு தூக்கி ஓங்கி அடிச்சுது. ஒரு சாமியார்னா என்ன பண்ணுவான்? நான் எவ்வளவு பெரிய சாமியார், என் மூஞ்சில சாணி துணியை அடிக்கிறிய, அவன் குடும்பம் நாசமா போட்டுன்ட்டா. அவன் சாமியார சமர்த்த ராமதாசர் இது பாருங்க, அப்படியே மூஞ்சில வந்து அந்த சாணி துடைக்கிற துணி அப்படியே பிடிச்சாரு, அப்படியே எடுத்தாரு. ஒண்ணுமே சொல்றாரு, அவர் பாட்டுக்கு போயிட்டார், அந்த வீட்டை விட்டு போயிட்டார். அதை போய் முதல்ல காய வச்சார், அவர் இருக்கிற இடத்துல காய வச்சார். காய வச்சுட்டு அந்த துணியிலேருந்து நூல் நூலா பிரிச்சு எடுத்தார். ஒவ்வொரு நூலா பிரிச்சார். ஒவ்வொரு நூலா பிரிச்சுட்டு எவ்வளவு பண்பு பாருங்க, ஒவ்வொரு நூலா பிரிச்சுட்டு அதை அப்படியே திரியா திரிச்சார். எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து ஒரு திரியா திரிச்சார். திரிச்சு கோயில்ல போய் அவர் என்ன வேண்டிக்கிட்டார் தெரியுமா? பகவானே, அந்த அம்மாவுக்கு என்ன கஷ்டமோ தெரியல, ஒரு கோபத்துல என் மேல அடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என் மேல ஒன்னும் கோபம் கிடையாது, நான் எந்த கெடுதலும் அவங்களுக்கு பண்ணல, அப்ப அவங்க என்னமோ ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க, ஒரு வேதனையில இருக்கிறாங்க, அது என்ன கஷ்டமா இருந்தாலும் இறைவா அந்த கஷ்டம் நீங்கணும். அந்த அம்மா கோயில்ல வந்து விளக்கேத்துனா அந்த கஷ்டம் நீங்களாம், அவங்களுக்கு வரத்து கூட முடியல, அதனால அங்க இருக்கிறாங்க, நான் அவங்களுக்காக இந்த விளக்கை ஏத்துறேன், ஏன்னா இந்த துணி அவங்க கொடுத்தது, இதை நான் அவங்களுக்காக இந்த விளக்கை ஏத்துறேன், கடவுளே அவங்க கஷ்டத்தை நீக்கி அவங்கள சந்தோஷமா வச்சிருக்கணும். இப்படி பார்க்க முடியுமா? ஒண்ணு நீங்க யோசிப்பீங்க, அப்ப எங்களெல்லாம் சாமியாரா போ அப்படிங்கிறியா? அப்படி அர்த்தம் இல்லை. யாராவது கோவப்பட்டா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம கிட்ட ஒரு மாதிரி ரூடா பேசினா என்ன அர்த்தம்னு கேட்டா, அவங்க என்னமோ உடல் நலமோ மனநலமோ பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணலாம், ஒன்னும் தப்பு கிடையாது. சார் அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நம்ம வாழ்த்தணும்னா 2 நிமிஷத்துல அவங்களுக்கு கோவம் போயிடும். உடனே அவங்க I am sorry, நான் அவங்களுக்கு கொஞ்சம் கடுமையா பேசிட்டேன்ல, I am very sorry அப்படிம்பா. அந்த ஒரு பொறுமை வேணும்.